ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். நாட்டு சுச்சுவேஷன் எல்லாருக்குமே மோசமாக தான் நிற்கிது. நாங்கள் இன்றைக்கு வாரம் Kelebokke மடுல் சீமன்னு சொல்லி ஒரு ஏரியாவுக்கு. அதில் அபிராமி தமிழ் மகா வித்தியாலயத்தில் வந்து நிறைய பேர் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த ஸ்கூலில் தான் வச்சுக்கிறாங்க. அதை பார்க்க தான் இப்போ பேத்து கொண்டிருக்கிறோம். இந்த ரோடை வந்து பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். நான் இது வத்தேகமாக போட்டு பன்வில ரோடால் தான் பேத்து கொண்டிருக்கிறேன். அங்கே போயிட்டு பார்ப்போம் அங்கே உள்ள சுச்சுவேஷன் என்னென்னு சொல்லி. எல்கடுவ ரோட் போட்டு யாரும் வரவானம். எல்கடுவ ரோட் இன்றைக்கு முடிக்குது. இன்றைக்கு வந்து பன்னெண்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி இந்த டேட்டில் தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறேன். கந்தனூர் ரோடால் உங்களுக்கு வரையிலும் ஆயிக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வத்தேகமாக போயிட்டு பன்வியில் போட்டோ அந்த ரோடும் உங்களுக்கு ஓகே ஆகிக்கும். செம்போத்த ரோட் வந்து செம்போத்த டேமே கொஞ்சம் டேஞ்சர் ஜோனில் தான் நிற்கிது.
சரியா?
அந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் அங்கேருந்து போக சொல்லிக்கிறாங்க. நாங்கள் இப்போ வந்து பன்விலைக்கு.
பார்த்துட்டு வந்து இந்த வயசு இந்த சொல்ல சொல்ல போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. மழை மேலம்மா இவன் மேலே போகணும் வீடு, இந்த வீடு மேலே போகணும். அப்போ அதோட அதோட தான் அது என்ன ரோட்டு போவான்னா இல்லை இல்லை இல்லை, இப்படிதான் போகணும். இது உடஞ்சி இதில் தண்ணி ஒன்று போகுது. இருமா ரோட்டு உடஞ்சிருச்சு, மழை என்னன்னு போகணும் தான் சொன்னேன். என்ன செய்ய இல்லை, நான் போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல இந்த வீட்டு தங்கச்சி எனக்கு கால் பண்ணுச்சு.
நீங்க போய் போட்டுட்டீங்களா?
நானா பிள்ளைங்கெல்லாம் கத்துது, சத்தமே இல்லை அப்படின்னு. அப்புறம் அதோட நான் வந்து இந்த கதவை தள்ளினேன். இந்த கதவை தள்ளினேன், புறப்படலை. அப்புறம் எனக்கு பயமாயிடுச்சு, என்னமோ ஆயிடுச்சு.
சொன்னா கொஞ்சம் கவனத்தோட கவனத்தை
முன்னால போகணும். முன்னால பார்த்தா அந்த இது வந்து அப்படி இடி இது மட்டும் இப்படி இப்படி இங்கே வாங்க வா வாங்க வான்னு கத்தி கத்தி துடிச்சு துடிச்சு இருந்தா.
இருக்கு மூணு மண்ணு.
கல் வந்து இருவி தானே இருந்துச்சு. அப்போ வயசு சொன்னா நீ என்னைய விட்டுருங்க, பிள்ளையில எடுங்க அப்படின்னு. பிள்ளை இறுகி தானே இருந்துச்சு. நான் அவ மட்டும் தான் கண்ணுக்கு விளங்குறா, மற்ற மூணு பேர் கண்ணுக்கு விளங்குறா.
வைஃப் மட்டும் தான். பிள்ளைகள்
பிள்ளைங்க அடியில் இருந்துச்சு.
எத்தனை பிள்ளை
ரெண்டு பொம்பளை பிள்ளை,
ஓ, இப்போ ரெண்டு பேரும் மவுத்து ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சு.
உங்களுக்கு? ரெண்டு பிள்ளைகளா?
ஒரு பிள்ளையும் மாமியும் மூத்து வைஃப்.
வந்துருச்சு.
இது வந்து பன்விலையிலே ஒரு பிரதரோட வீடு.
இந்தியாவில் வாங்க.
இவங்களோட மாமியும் இவங்களோட ஒரு பிள்ளையும் பன்னெண்டு வயசு பிள்ளை ஒன்றும் இந்த மண் சரிவில் மௌத்தா போயிட்டாங்க. எல்லோரும் ரெண்டு பேரும் இந்த வீட்டுள்ளுக்கே தான் இந்த மண்ணுக்கு இறுகி மௌத்தா பேசிக்கிறாங்க. எனக்கு இதை பார்க்கக்கிட்டே இன்னொரு ரம்புக்கலையை பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் ஆகிக்குது.
ஆ, எல்லாம் வந்து நம்ம
சொல்ற கேளுங்களே, நான் வரக்குள்ள இங்கே தான் இதால தான் பூந்து வந்தேன். நான் வயசு இங்கே தான் இருவி இருந்தா.
ம்
இதுல இந்த இந்த கல் இருக்கு, இந்த கொங்கிரீட்,
ஐயோ, போயிட்டு போகணும். அந்த கொஞ்சம் எப்படி கல்லோ? இதெல்லாம்
ம்
இந்த கொங்கிரீட் கண்டு அவக்கு இங்கே இப்படி இருவி இருந்துச்சு.
இது எங்குள்ள கல் உண்டு இது?
அதுதான் வயசுல இருவி இருந்த கல் இது கொங்கிரீட் கல்.
இல்ல, அது அடுப்படி சொல்லல.
ஓ, வயசு நின்று இங்கே தான் வயசு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து புல்ல இது உள்ளுக்கு
புள்ளை கொஞ்சம் பிள்ளை மாமியார் உள்ளுக்கும்
எல்லாம் இது உள்ளுக்கு பிள்ளைங்க இது உள்ளுக்கு இருந்தாங்க.
இந்த உழைச்சி எடுத்த
உடைச்சி தான் எடுக்கிறேன்.
அதே போல இதை கிண்டி வைஃப் எடுத்திக்கிறாங்க.
இதை உடைச்சி வைஃபை மாமியும் எடுத்தேன்.
ம் வைஃப் எடுக்கிற மாமியை கண்டிப்பாங்க.
எடுக்க மாய மௌத்தா மாய மௌத்தா இருக்கிற எடுக்க
மாமியும் மாமி ஓகே.
இங்கே வந்து இங்கே வந்து ரெண்டு பிள்ளைகளும் சின்ன பு- இளைய பிள்ளைங்கன்னா, ஆனால் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் சின்ன காயம் இருந்து, ஆனால் நல்லா பாதுகாப்பு ஒரு கூடைக்குள்ள வச்சு. எங்க அந்த கூடை இந்த இந்த இந்த- இந்த கூடைக்குள்ள புள்ள இருந்துச்சு.
இந்த குழியில புள்ளைஞ்சா எத்தனை வயசு?
ஆறு வயசு.
மற்றது மற்ற மகள்
மற்ற ஒய்ஃப் அங்கே அது உள்ளுக்கு இருந்தாங்க. அவங்கள பார்க்கலன்னா பார்க்கலாம். நான் அரை
தாத்தா இதுதான் ஸ்லைட் ஆகி வந்துக்குது தாத்தா.
ஏ அதான் அந்த மாதிரி தான் இவ்வளோ வண்டி அங்கே.
இது பாருங்க, ஸ்லைட் ஆகி கொஞ்சம் அதுல ஓகே அந்த அது அல்லா எடுத்தாலும் கொஞ்சம் மண்ணு அன்னைக்கு தட்டு.
இல்லை, யாரும் இப்படிதான் வந்திருக்கணும் சரியாவே.
அது
ஆனா பிள்ளைக்கு ஒரு கீழே படலை.
சின்ன வாக்கு
சின்ன பெரிய மூ மொத்த போனோம்.
மொத்தமாக காயம் மட்டும் இல்லை, மூச்சு எடுத்துக்கொள்ள இல்லாது.
இல்ல, நல்லா நல்லா பாதுகாத்து இருப்பான். மழை வச்சு எல்லாம் நல்லா நினைச்ச வேண்டிய செய்வானே. ஒரு சின்ன கீழாலும் இல்லை. ஹாப்பி பர்த்டேக்கு வருமான்னு கேட்குறான். சார் தான் பதில் சொல்ல இல்லையா? நான் ஒரு செகண்ட்ல போயிருந்துச்சு. கால் பண்ணேன். பிள்ளைங்களாம் கத்துது, சத்தத்தை காணாங்க.
இவருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னே தெரியாமல் ஆறுதல் சொல்லிட்டு வந்து கொண்டு பார்க்குறோம். பார்க்குற ரோடு எல்லாமே இப்படி தான் இருக்குது. இங்கிட்டுக்கும் சரியான ஒரு டேமேஜ் ஒன்று ஆகுது காய்ஸ். எவ்வளோ ஒரு அழகான ஏரியா இது, எப்படி ஆவிக்குதுன்னு பார்க்கக்கிட்டே கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் Kelebokkaiக்கு வந்துட்டோம்.
எத்தனை? ஒன்பது இருக்கு, பதினொன்று, பதினொன்று, பன்னெண்டு.
பன்னெண்டு.
இதில் எத்தனை? பதினாறு.
அந்த இருபத்தி நாலு குடும்பத்தையும் வர சொல்றாங்க. அதுல வட்டையில உள்ள ஏரியாவில் உள்ளவங்க போக சொல்றாங்க. இன்னைக்கு மண்ணு செக் பண்ணி
அப்போ அது ஓகே ஆமா.
பிரச்சனை அது
இங்கே வர சொல்றாங்க இப்போ.
டேஞ்சர்.
எம்பிஆர் ரிப்போர்ட் டேஞ்சர்.
எம்பிஆர் அவங்க வந்து தான் நீங்க செக் பண்ணி எடுத்தாங்க.
அப்போ உங்களுக்கு
எங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் சொல்றேன். நான் செக் பண்ணி போனதோட எங்கட ஆரம்பிச்ச இடம் அங்கிட்டு உள்ளது வந்து டேஞ்சர் சோன் போயிடுச்சு. அடுத்து மழை வந்தா போயிடும். எங்களோட வீட்டுல இருந்து எல்லாரும் அப்படிதான் வரும். எல்லாரும் என்ன சரி செஞ்சுக்கிட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டு தான் போகணும். இப்போ வந்தால் இன்னொரு நூறு பேருக்கு மேலே வருவாங்க. நாங்கள் இதுக்குள்ள தான் இருக்கணும். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டவங்க இருந்தா அதையும் பார்த்துக்கணுமே.
இல்லை நீங்கள்
இப்போ எங்களுக்கு தான் கொடுத்தீங்கன்னு சொல்லி நாங்கள் அதை செய்யலாது.
இல்லை
வந்தவங்களும் தானே நாங்கள் பார்க்கணும். அவங்களுக்கும் பண்ணிக்கிறேன்.
கலங்காணி எத்தனை சொன்னீங்க?
நாங்கள் பார்த்த தும்பர் இந்த பன்விலையில் வந்து Kelebokke அபிராமி ஸ்கூலில் கலகிரி நெல்லிமலை ப்ரைவேட்டு அப்படின்னு வந்திருக்கோம். இந்த மண் சரிவால் வந்திருக்கோம். இப்போ நேற்று மூணு தினம் ரெண்டு மூணு தினமாக நிறைய எங்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சில பிள்ளையும். இப்போ இந்த வேறு ஸ்கூல் பாடசாலை ஆசிரியர் இந்த உபாதிபர் அவங்க தான் அவங்களோட தான் கனெக்ஷன் பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உக்கோலையிலேருந்து வந்து இந்த பொருட்கள்லாம் கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இவங்க இங்கே வந்திருக்க அபிராமியில் கலகிரி நெல்லிமலை ப்ரைவேட் ஸ்கூல் சார்பாகவும் இந்த கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லாரும் கடவுள் ஆசீர்வாதமாக அவங்களுக்கு இன்னும் மேலும் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து இன்னும் இருக்கணும்னு சொல்கிறோம். இன்னும் மேலும் உங்கள் இன்னும் ஒரு முந்நூறு குடும்பம் வாரதாக இப்போ இந்த இன்னொரு கொஞ்சத்தில் வந்து இங்கே இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இன்னும் அந்த முடிவு வரலை. அவங்களுக்கும் ஏண்டவங்க ஒரு உதவிகளை செய்வீங்கன்னு வந்த இப்போதைக்கு இல்லை, இது சில டைமில் இப்போ வந்து வந்து இருக்குது இருக்குது.
முந்நூறு பேர் இப்போ இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பாடு இப்போதைக்கு இல்லைண்ணா. இன்ஷால்லா வந்துடும். இப்போ இந்த ரோட் பிரச்சனையால தான் இந்த எல்லாம் பிளாக் ஆகிட்டு இருக்குது வழியே, மற்றபடிக்கு ரோட் கிளியர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் வந்துருவாங்க.
சரி,
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கிறாங்க.
ஆ
வந்து கொள்ள இல்லாத பிரச்சனை தான். நாங்களும் இப்போ எவ்வளோ சுற்றி வந்தாங்க அதை வத்தகம்.
இது இந்த சிரமத்தில் வந்து கொடுக்குறதுக்கு உங்களுக்கு எல்லாம் இன்னும் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு நாங்கள் உங்கள் சார்பாக ரொம்ப நன்றி.
ஓகே அண்ணா, Thanks.
ஜொலிதா.
இன்னைக்கு சோறு, மீன், கோவா,
இன்றைக்கு சோறு, மீன், கோவா, வேற சோறு, மீனும் கோவாவும்
மாங்காய் கறி.
மாங்காய். இன்றைக்கு யார் சமைச்சு தந்தாங்க?
அப்பா.
சாப்பாடு போதுமா?
ம்
போதும் போச்சா?
நேற்று தான் பத்தாம்.
நேற்று என்ன கறி?
நேற்று என்ன கறி
இரவு என்ன?
மறந்துட்டேனே.
இரவுக்கு என்ன?
நேற்று நைட் காலையில பான், காலையில பான்.
நைட் நூடுல்ஸா?
ஓ.
வீட்டில் இருக்கிறத பார்க்க இங்கே ஜொலி வைக்கிற மாதிரி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது ஃப்ரெண்ட்ஸா நீங்கள்? ஆ சரி.
என்ன சொல்றது, நாம இறைக்கிற கிணறு ஊறுமாம்.
ஆ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, நம்ம எவ்வளோ எது செய்யறோமோ அது எப்படியோ இறைவன் அருளால நமக்கு கிடைக்கும். நாங்களும் இதுக்கு ஒரு லொக் ஒன்று போட்டு என்ன சாமான் கொடுத்தீங்க, இப்போ என்ன தேவை அதை கொடுத்துட்டு இது வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கிற ஐடியாவே இல்லை.
கல்யாணம் கல்யாணம் உங்களை பற்றியா இல்லை பேசுனீங்களா?
எங்களுக்கு முடிஞ்சிருமே வைக்கி.
இல்ல இல்ல இதை கொடுத்துட்டு கொண்டு போனா இது வீட்டுக்கு கொண்டு போவாங்க. அந்த வீடே இல்லைங்கிற உனக்கு எதுக்கு இந்த சாமான் வீட்டுக்கு கொண்டு போய் வைக்க?
அதான் ஒரு ஆளோட இதா இதா பேசுங்க ஒரு ஆளோட.
அதனால இங்க இன்னைக்கு வச்சு தின்னுங்க, சாப்பிடுங்க, எல்லாம் செய்யுங்க, வந்துட்டு போங்க.
சோலாச்சியா
நெத்தலியெல்லாம் போகுது. மூணு கிலோ நெத்தலி இருக்குது அதில்.
பிரச்சனை இல்லை, thank you. இல்ல இல்ல சாப்பிடுற சின்னவங்க இருக்காங்க, நாற்பத்தொரு சிறுவர்கள் இருக்காங்க இங்க. ஆனா இன்றைக்கு கூடுவாங்க கிட்டத்தட்ட இன்னொரு நூறு பேருக்கிட்ட நூத்தி ஐம்பது பேர்கிட்ட இன்றைக்கு வாராங்க.
கவரேஜ் இல்லை கல்யாணி, நான் பேசுகிறேன்.
இடம் பத்தல. இருந்தாலும் அவங்கள வந்து நாங்க வேணாம்னு சொல்ல இல்லை, அது எப்படி சார் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு சரி இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
இந்த வீடியோவை பார்க்குற ஆட்கள் இது மாதிரி நீங்களும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் தேடி தேடி ஹெல்ப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய இடங்களுக்கு அவங்களுக்கு தேவையான சாமான் போயிட்டு சேர அமைக்குது. அதில் தேடி தேடி பார்த்து கொடுங்க. எங்களால் இயலுன்றது செய்வோம். இன்றைக்கு அவங்களுக்கு வந்தது நாளைக்கு எங்களுக்கும் வரலாம். ஸோ எவ்வளோ ஹெல்ப் பண்ணணுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவோம்.
எங்களுக்காக ஏன்னு கேட்டால் எங்களோட மக்கள் சார்பாக நாங்கள் அறுபத்தொம்போது குடும்பங்கள் இருக்கிறோம். காற்றுமலை மக்கள் சார்பாக எங்களுக்கு நீங்கள் தேடி வந்து, காற்றுமலை அதான் ஒழுங்கா சொன்னேன், அறுபத்தொம்போது குடும்பங்களை எங்களை தேடி
காற்று மலையா?
ரெக்கார்ட் பண்ணுங்களே.
வந்து எங்களை நலன் விசாரித்து இந்த மாதிரி வந்து எங்களை தேடி வந்து யாரும் நாங்கள் எங்கள் நாங்கள் தேடினவங்க எத்தனை பேர் எங்களை கைவிட்ட சூழ்நிலையிலும் எங்களை தேடி வந்து எங்களுக்காக ஹெல்ப்
இல்ல, இது வந்து
நீங்க எந்த
பண்ணது நன்றி.
இது நீங்க எத்தனை நாளா இருக்கிறீங்க?
ஏரியான்னு சொன்னீங்க?
நாங்கள் பதினாறு நாளாக இருக்கோம்.
மரக்கறிகள் இல்லை, மற்றபடி சமைக்க இப்படி என்ன சோயா மீட்டு பருப்பு அதுகளை தராங்க, சமைக்கிறோம். அரிசி தராங்க இதில் சமைச்சிட்டு வரோம்.
வா வா.
நாங்க ஏற்கனவே அந்த வீடு போயிட்டு அதுல நாங்க தான் முதல் இருந்தோம்.
நாலு பக்கமும் வீடு, நாலு பக்கமும்
சும்மா மலைக்கே போயிருந்துச்சு.
அதை மறந்து எல்லாரும் இருக்கனால சந்தோஷமா இருக்கும்.
போறீங்களா?
வீட்டுல செவரெல்லாம் பிஞ்சு பிஞ்சு நான்
இப்பனா கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. ஊர்ல எல்லாமே போகல. அதான் நாங்க வாங்க பேசுறேன், பேசுறேன்.
மடவல்ல தான் எங்க மாமியார்.
அம்மா எப்படி?
பேசுறேன்.
காசு கொடுத்து வாங்கி எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
எல்லாமே
மடவல்ல தான் பிள்ளையெல்லாம்.
இவங்களோட சந்தோஷத்தை பார்க்கிட்ட எங்களுக்கு அது மாதிரி பல மடங்கு சந்தோஷமாயிக்குது காய்ஸ். இந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவித்து பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர், பாய் பாய்.